இதான் வந்து mathagal நுணச வித்தியாலயம். பாருங்க எந்த பெரிய ஸ்கூல் உண்டு. இதில் அந்த முந்தி பழைய காலங்களில் படித்தாக்களுக்கு வந்து ஞாபகங்கள் இருக்கும்.
அன்பழகன் ஊடாக யூடியூப் தொடர்பை ஏற்ப ஏற்படுத்தி தந்த சமூகத்துக்கு நன்றி சொல்கிறோம். அதே போல் நான் நுணச பாடசாலை அபிவிருத்தி சங்க தலைவர் செயலாளராக இருக்கிறேன். எங்கள் பாடசாலையில் தேவைகள் நிறைய இருக்கிறது. தற்போதைக்குரிய தேவைகள் இந்த பாடசாலை கொஞ்சம் பெயிண்ட் கொஞ்சம் செய்ய வேண்டியிருக்கு. அதே போல் வேலி திருத்தங்கள், அதே போல் பாடசாலையில் சில எங்களை பின்பக்கம் டாய்லெட் பக்கத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இருக்கிறது. டாய்லெட் பக்கத்தில் டாய்லெட் கிடங்கெல்லாம் மாற்றி வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. தண்ணி டேங்க் ஒன்றும் செய்ய வேண்டியிருக்குது. ஆகவே நலன் விரும்பிகள், அதே போல் இந்த பாடசாலை சமூகத்தை சேர்ந்த ஒவ்வொரு ஒருத்தரும் இதில் அக்கறைப்பட்டு நாங்கள் இதில் செய்யப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல் உங்களை உதவி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருடைய உதவிகளும் இந்த பாடசாலை உதவியை செய்ய நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மேற்கொண்டு இந்த காரியங்களை செய்து முடிக்க உங்களுடைய உதவிக்கரங்களை எங்களுடைய நுணச பாடசாலை சார்பாக, அதே போல் அபிவிருத்தி சங்க சார்பாகவும் நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மறுபடியுமா இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். பாடசாலை செயலாளர் என்ற அபிவிருத்தி செயலாளர் மத்தியில் எங்கள் மத்தியில் கராட்டி கிளாஸ்கள் நடைபெறுகிறது. அந்த கராட்டி கிளாஸுக்கு மாணவர்களுடைய இங்கே உள்ள மாணவர்களுடைய நாளாந்த வருமானங்கள், குடும்பங்களுடைய நாளாந்த வருமானங்கள் போதாதமையாக இருக்குது. அவ அவர்களுக்குரிய அணிகலன்கள், ஆடைகள் அது பற்றாக்குறை பற்றாக்குறை வந்து அது இல்லாத பட்சத்தில் அவர் வெறுமனே சில போட்டிகளில் பங்கு பெற்று இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு வாங்கி கொடுக்குறதுண்டா ஒரு அவர் ஒரு மாணவனுக்கு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் ரூபா ஒரு மாணவனுக்கு அணிகலன்கள் தேவையாக இருக்கிறது. ஆகவே இந்த காரியத்தை குறித்தும் நான் வலியுறுத்தி சொல்லுகிறேன். அவர்களை இந்த கலை ரீதியாகவும் எங்களுடைய பண்பாட்டு கலைகள் ரீதியாகவும் அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆகவே ஒரு பாடசாலைகளுக்கு வேண்டிய அந்த உபகரணங்களும் முக்கிய முக்கியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது எங்களுடைய நீண்டகால பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை, அதிபர் இந்த பாடசாலைக்கு இல்லாமல் ஏழு மாதங்களாக இனி வர இந்த இன்றையோட இன்றைக்கு முப்பத்தி நாலாம் தேதி கடைசி நாள், எட்டாவது மாதம் தொடங்க போகுது. அதிபர் ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை. ஏனெண்டா ஒரு பெண் அதிபராக அதிபர் கடமை பதில் அதிபராக கடமையாக இருந்தாலும் ஒரு ஆண் தலைமைத்துவம் இருக்கிற போது அதில் இருந்து இன்னும் பெரிய நிறைய வெற்றிகள் இருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட காரியத்தில் எங்களுடைய கல்வி சமூகம், தலைமைத்துவங்கள், நாங்கள் அறிவித்திருந்த போதும் நாங்கள் செய்வோம் என வாக்குறுதி கொடுத்தார்கள். இதுவரைக்கும் அதை பற்றிய ஒரு எந்த ஒரு தகவலும் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே இதுக்குரிய கல்வி சமூகம் இதை அக்கறைப்படுத்தி இந்த இதுக்குரிய காரியத்தில் இந்த காரியத்தை மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அவர்களிடத்திலும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த இந்த காரியத்தினூடாக இந்த சமூகங்களுக்கு எங்களை பாடசாலைக்கு வேண்டிய அதிபர்களை தந்து அந்த காரியத்தை முன்னேறி செல்ல காரியங்கள் இந்த வழிநடத்தலை செயல்படுத்த ஒரு தலைமைத்துவ ஆசிரியர்களை போ தலைமை அதிபர் ஒருவர்களை போட்டு தருமாறு மிகவும் தாழ்மையுடன் எங்களுடைய நுணசை பாடசாலை சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இது எங்களுடைய பாடசாலை மலசல கூட தண்ணி தொட்டி ஒரு மேசையில தான் வைக்கப்பட்டிருக்குது. இதுக்கான ஒரு கட்டிடம் ஒன்று அமைக்கப்பட வேண்டி இருக்குது. சில நேரம் அதை மேசையை நம்பி அதை இரும்புகளை நம்பி நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. இந்த காரியத்தில் இதை முன்னெடுத்து செய்யப்பட வேண்டிய ஒரு கட்டாய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும். எப்போ உடையுமென்று தெரியல. ஏன்னா அந்த மேலே போட்டப்பட்டிருக்கிற பிளேட்டும் வந்து உள்ளுக்கு தண்ணி நிரம்பி ஓடி அது ஒரு உக்கல் நிலைக்கு வந்து வந்திருக்குது. ஆகவே இது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. இந்த கா இந்த காரியங்களையும் நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களோட பாடசாலைக்கு இருக்கிறது. இதை இந்த இந்த இதிலும் உங்களோட நலம் விரும்பிகள் இந்த காரியங்களில் இந்த காரியத்தை முன்னெடுத்து செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம். இப்படி சில முன்வந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே மேலும் இந்த காரியத்தை செயல்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எமது பாடசாலை ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கிறது என்பது அனைவராலும் அறியக்கூடிய ஒரு விஷயம். நான் இந்த பாடசாலையில் கிறிஸ்தவ நாகரிக ஆசிரியராக இருக்கிறேன். அதோடு கராட்டிலே பிளாக் ஃபைவ் ஃபிஃப்ட் டேனோட நான் இருக்கிறேன். தனி கிளப் பதிவு செய்யப்பட்டு நான் வன்னி, கிளிநொச்சி வலயங்கள் போன்ற பாடசாலையில் தேசிய மட்டத்துக்கு பாடசாலை மாணவர்களை கொண்டு சென்றான். கடந்த வருடங்களாக இங்கேயும் அந்த பயிற்சியை மேற்கொண்டு வருகிறேன். ஆனால் அந்த பாடசாலை மாணவர்களை மாகாண மட்டத்திலிருந்து தேசிய மட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்குரிய டூல்ஸ்கள், அவருடைய க்ளவுஸ், எஸ்கார்ட் போன்ற வசதிகள் இன்மையால் இந்த இந்த பாடசாலை இந்த இந்த வருடம் எங்கள்ட மாணவர்களை அனுப்ப முடியவில்லை. ஏன்னு சொன்னால் இப்போ ஏனைய இப்போ விளையாட்டுகள் எடுத்துக்கொண்டால் ஃபுட்பாலோ வாலிபாலோ அதுக்குரிய தொகையான மாணவர்கள் இங்கே இல்லாத காரணத்தை அந்த வயசு பிரிவுக்கு எடுக்க இயலாது. ஆனால் கராத்தை பொறுத்தவரை ஈஸியாக நாங்கள் வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு கேட்டால் மாகாணம் வேண்டாம், நேரடியாக தேசியம். இப்போ அப்படி வின் வெற்றி அடைகிற பட்சத்தில் ஒன்று பாடசாலையின் புகழும் உயர்ந்து உயர்ந்து இந்த கிராமத்தின் உயரும் வெளி வெளி பாடசாலையோட நாங்கள் இப்போ தேசிய வாடைய பாடசாலையோட போட்டி போடக்கூடிய சந்தர்ப்பம் இந்த கராத்தே கலையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவன் கல்வியில் மட்டும் வளர்ச்சி அடையாமல் உடற்கல்வி போன்ற இப்படியான துறைகளை வளர்ச்சி போது முழு ஆளுமையும் கொண்டு தரும். இதனை நான் எங்களுடைய பழைய மாணவர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அன்பழகன் அண்ணாவோடு இதை கதைச்சேன். அவர் ஆரம்பத்திலே எனக்கு இதுக்குரிய உதவியை செய்வது என்று சொன்னார். எனக்கு சிறிது காலம் தொடர்பில்லை. மீண்டும் அவர் இதுக்குரிய வசதி வாய்ப்புகள் தந்து அந்த என்ன அடுத்த கட்டத்துக்கு மாணவர்களை கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரம் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். மீண்டும் எங்களுடைய மாணவர்கள் அடுத்த கட்டம் இந்த கராத்தே பயிற்சியில் இப்போ பத்தாம் மாதம் ஒரு யாழ் மாவட்ட போட்டி ஒன்று நடக்க போகுது. அதிலே கட்டாயம் இவர்கள் வெல்வார்கள் என்று கூறி அதுக்குரிய ஆதாரம் உங்களுக்கு நான் போட்டோ ரீதியாக தெரியும். இனிவரும் காலங்களில் இருந்து எங்களுடைய மாணவர்கிட்ட வெற்றியை நீங்களும் அறிவீர்கள். எங்களுக்கு உதவிய பழைய மாணவர் அன்புக்கும் மதிப்புக்குரிய அன்பழகன் அண்ணாவும் அறிவார் என கூறிக்கொண்டு மேலும் இந்த பாடசாலைக்கு அனைவருடைய உதவிகளையும் ஆதரவையும் வேண்டி சந்தர்ப்பத்துக்கு நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
இது வந்து புது திட்டமாக வந்து இப்போ வேலை திட்டத்திற்கு அமைய இந்த மேடையும் வந்து கொஞ்சம் உயர்த்தப்பட்டு இந்த இது நிலம் வந்து புதுசாக அமைக்கப்பட்டது. அந்த நிதி உதவியின் கீழே வந்த இதன்படி இந்த என்ன நிதி என்ன நிதியின்
இந்த நிதி, இந்த மேடையும் இந்த தளமும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து கிடைக்கப்பட்டது. அதில் தான் இந்த காரியம் நாங்கள் செயல்படுத்தப்பட்டது. மிகுதி இந்த உள்வேலிகள் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி அந்த மேல் மேல் மூளை அந்த வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதே மாதிரி கம்பியும் இந்த கம்பிகளுக்கும் பெயிண்ட் அடிக்க வேண்டியிருக்கு.
சங்கங்கள் இருக்குது, அதுக்குரிய.